முள்ளூர் வேந்தன் வல்வில் ஓரியின் எதிரி. வல்வில் ஓரியை அவனால் வீழ்த்த முடியாது. சதி செய்கிறான். முள்ளூர் காரி என்பவன் அவனுடைய படைத்தலைவன். வல்வில் ஓரியை வீழ்த்த வழி உண்டா? வழி இருக்கிறது. எப்படி முடியும்? எதிரில் செல்ல முடியாதே. எப்படியும் அவனை வீழ்த்துகிறேன். பாசறைக்கு செல்லுகிறான். வல்வில் ஓரி வாரி வழங்குவதற்கு வேறிடம் சென்று விட்டான். அங்கே அவனுடைய வலிய வில் இருக்கிறது. அந்த வில்லை எடுக்கிறான். மேத்தா எழுதுகிறார் அவர் கற்பனையிலே. நஞ்சு தோய்ந்த மூலிகை பச்சிலையை அதிலே தடவுகிறார். அந்த வில்லிலே நஞ்சு தோய்ந்த மூலிகை பச்சிலையை அதிலே தடவுகிறான் அந்த வில்லிலே. மறுநாள் போர்க்களத்துக்கு அழைக்கிறான் முள்ளூர்காரி. என்னை எதிர்ப்பார் எவர் உண்டு, என் வில்லுக்கு நிகர் உண்டோ என்ற உணர்வோடு வல்வில் ஓரி புரவியில் ஏறி புறப்படுகிறான். எதிரே சென்ற மாத்திரத்திலே அம்பை தொடுத்திருக்கலாம். எதிரி ஆயத்தமாகிக் கொள்ளட்டும் என்று காத்திருக்கிறான். எதிரி அம்பை தொடுப்பதற்கு முனையட்டும் என்று காத்திருக்கிறான். எதிரி பகைவன் வில்லை வளைத்து அம்பை செலுத்த என்ற நேரம் வரை காத்திருக்கிறான். அதை எதிர்த்து அம்பை செலுத்துவதற்கு நாணை இழுத்து அம்பை செலுத்த முனைகிறான். வில் ரெண்டாக ஒடிந்து விழுகிறது. வருஞ்சரத்தை நீ தடுப்போருண்டோ? மேத்தா முடிக்கிறார். எனக்கு இது உண்மையிலேயே நடந்திருக்குமோ அப்படின்னு நினைச்சு, ஏன்னா இந்த மன்னர்களை எல்லாம் நான் நெஞ்சால் காதலிப்பவன். அவர்களை எவ்வளவு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக உலகில் முதல் மொழி தமிழ், முதல் நாகரீகம் பெற்ற இனம் தமிழ் இனம், அறநூல்கள் தோன்றியது தமிழகத்தில். இதற்கு நிகர் எதுவும் கிடையாது. தற்பெருமை அல்ல.